வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இதுக்கு முன்னாடி போட்ட garden வீடியோவோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறீங்க. போன வீடியோவில் என்னோடய கார்டனோட இனிஷியல் செட்டப்லாம் எப்படி பண்ணோன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோவில் ஒரு 2-3 வாரத்துக்கு அப்புறம் அது அந்த செடியெலாம் எப்படி வளர்ந்துருக்கு, என்ன மாதிரி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நட்டு. இதெல்லாம் சின்னதாக வந்து விதை விழுந்து தானாக முளைச்ச அந்த முடக்கத்தான் கீரை பாருங்க, ஒரு 3 இலை தான் இருந்தது நான் இதில் மாற்றி வைக்கும்போது. அது நல்லா இப்போ வந்து வளர்ந்து கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொடி பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த வெத்தலை செடியெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. வெத்தலை செடியுமே இந்த வருஷம் வந்து நல்லாவே இலை வந்து நிறைய வருது. போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 2 கொடி மாதிரி போயிட்டு அங்கங்கே இலை இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து நிறைய இலை வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் இந்த ஸ்வீட் பேசிலும் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா இந்த செங்கீரை வந்து நான் பாதி தொட்டியில் இருக்கிறத எடுத்துகிட்டு வேரோடு எடுத்துட்டாங்க. ஒரு சைடு வந்து அந்த வெத்தலை இருக்கட்டும்னு, இன்னொரு பாதியில் இருக்கட்டும்னு வச்சுருந்த அந்த செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. தக்காளி செடியிலுமே பார்த்திங்கன்னா பூ விட ஆரம்பிச்சிருச்சு. நான் போன வீடியோலேயே வெஜிடபிள் வேஸ்ட்லாம் வச்சு என்ன மாதிரி உரம் போடுவேன்னு சொல்லியிருந்தேன் இந்த செடிக்கெலாம். இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா, இந்த முட்டை ஓடெல்லாம் சேர்த்து வச்சு அதை போடுவேன். இது எப்படின்னா நம்ம உடச்சதுக்கப்புறம் உடனே அலசிட்டோன்னா அந்த பிசு பிசுப்புலாம் இல்லாமல் இருக்கும். அந்த ஈரம் போகிற அளவுக்கு கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது நல்லா பொடி பண்ணி தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கூட பொடி பண்ணால் ஈஸியாக பொடி ஆகிடும். இல்லைன்னா இந்த மாதிரி தட்டி நல்லா பொடியாக்கிக்கலாம். ஆக்கிட்டு அது தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்கன்னா நல்லா செடிக்கு வந்து அந்த கால்சியம் கிடைக்கும், நல்லா வளரும். இதில் இன்னொன்று என்னென்னா, பாயில் பண்ண எக்ஷெல்லை விட இந்த ரா எக்ஷெல் போட்டிங்கன்னா செடிக்கு அதிகமாக சத்து கிடைக்கும். பாயில் பண்ண எக்ஷெல்லும் போடலாம். அதில் இன்னொன்று என்ன பண்ணலான்னா, முட்டை வேக வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை கீழே ஊற்றிடாமல் அது நல்லா நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஷெல்லோடு சேர்த்து நீங்கள் செடிக்கு ஊற்றிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்களா, மல்லிகைப்பூ பூத்தே பூத்துருச்சு. ஒரு 2 நாள் தாங்க பார்க்காம விட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது மொட்டு இருந்துச்சு நிறையா. சரி இன்னும் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். 2 நாளாக பார்க்கல, செடியிலே மலர்ந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இதை அப்படியே பறித்து சாமிக்கு தான் ஒன்று ஒன்றா வைக்க போகிறேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூவை பறித்து கொண்டு வந்து வச்சுட்டு கீரை கொஞ்சம் பறிச்சுக்கலாம், ஒரு 2-3 கீரை பறிக்கலான்ட்டு போனேன். பொன்னாங்கண்ணி பார்த்திங்கன்னா நல்லா நிறைய வந்து காடு மாதிரி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு இன்னும் நல்லா புதுசாக துளுத்து துளுத்து வரும். அதனால் இது கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அடுத்து கொஞ்சம் தண்டுக்கீரையும் பறிச்சுக்கிட்டேன். அதுவும் நல்லா நீட்டாக வளர்ந்துருக்கு. உங்களுக்கு கட் பண்ண கட் பண்ண அது சைடில் நல்லா இன்னும் துளுத்து நிறையா வரும். அதுவும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அப்படியே அது கொஞ்சம் இது கொஞ்சம்னு தண்டுக்கீரை, செங்கீரை, முருங்கை, புதினா, பொன்னாங்கண்ணின்னு எல்லா கீரையும் பறிச்சுட்டு வந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். தண்டுக்கீரையில் கூட்டு வச்சுட்டு முருங்கையை வந்து அடைக்கு போட்டுடலான்னு சொல்லிட்டு முருங்கை ஒரு 4-5 கொத்து தான் பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் இந்த பொன்னாங்கண்ணியும் கொஞ்சம் நிறையா பறிச்சுட்டு வந்தேன், பொரியல் மாதிரி பண்ணிக்கலான்ட்டு. ஆனால் இது எல்லாத்தையும் நம்மளே உட்காந்து ஆஞ்சிட்டு இருந்தோம்னா அதுலேயே டைம் ஆகிடும். அதனால தான் என் பசங்க வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, கொஞ்சம் இதை ஆஞ்சு கொடுங்கடான்னு.
பொன்னாங்கண்ணி கீரை ஆஞ்சிடுங்கடா, அது கொஞ்சம் ஈஸி தான் சொல்லிட்டு அது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதை வந்து அவங்க 2 பேரும் ஆஞ்சி கொடுத்துட்டாங்க. நான் வந்து இந்த முருங்கையும் தண்டுக்கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா கீரையை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சி ரெடியாக இருந்துச்சுன்னா சமையல் டக்குன்னு முடிஞ்சிடும். எனக்கு 2 நாள் சமையலுக்கு கீரை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாங்க, இந்த ஃப்ரண்ட்டில் 3 செடி தாங்க ஆரம்பத்தில் வச்சேன். அது எப்படி வளர்ந்துருக்குன்னு போன வீடியோலேயே காமிச்சேன்ல. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இது வளர்ந்துருக்குன்னு. 3 வாரம் தாங்க ஆயிருக்கும். ஃபுல்லாக வந்து விதை விழுந்திருக்கும் போல இருக்குது. நல்லா பரவி வளர்ந்துருக்கு. ஆனால் வந்து பூ பூத்துருக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்று, மற்ற செடியெல்லாம் வந்து வச்சது காண போச்சு. என்னடா இது ஃபுல்லாக அப்படி பரவிருக்கேன்னு நினச்சாலும் பார்க்க அழகாக இருக்குல்ல. இதுதாங்க கிட்டத்தட்ட 3 வாரம் கழித்து நான் வச்ச அந்த கீரை செடி, இந்த பூச்செடியெல்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ அடுத்தது இன்னும் ஒரு வாரம் கழித்து அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியலனாலும் நான் வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன் இல்லையா, அதில் வந்து சைடில் நல்லா துளுக்க ஆரம்பிச்சிருந்தது. இந்த வல்லாரக்கீரையும் பாருங்கள், அதுலேயும் நிறைய புது இலைகள்லாம் வந்திருக்கு. ஏன்னா நான் வந்து இந்த சைஸில் இருந்த செடியை தான் அந்த தொட்டியில் மாற்றி வச்சேன். இப்போ வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெத்தலையும் பார்த்தீங்கன்னா ஒரே கொடியாக போகாமல் சைட்லேருந்தும் நிறைய கொடி வந்து நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு. இது ஸ்டார்டிங்கில் ஒரு 4 செடி பதியம் போட்டு எடுத்து வச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5-6 செடியை பதியம் போட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு வந்து கடைசியாக அந்த பதியம் போட்ட செடியும் காட்டுறேன். அது என்னமோ தெரிலங்க, இந்த பேஸில் இப்படி வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது ஒரு தனி சந்தோஷம்தான். ஏன்னா போன வருஷம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அது ஸ்டார்டர் கிட்லேயே இருந்துச்சு, மாற்றி வைக்காமல் செத்து போச்சு. அப்புறம் மறுபடியும் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேன். அந்த ஒரு செடி தான், ஆனால் அது சுற்றி வந்து அதோட விதை விழுந்து இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்காமலே வந்து ஒரு 5-6 செடி பேசில் தானாக அதுவும் நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த கீரை பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அப்புறம் இந்த தக்காளி பார்த்திங்கன்னா 3 வாரம் கழித்து பூ வச்சிருக்குன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா, அது இப்போ ஒரு வாரம் கழித்து எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோ மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வைக்கும்போது என்ன வெரைட்டின்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செரி டொமேட்டோ வெரைட்டி தான் இது. சரி வாங்க, கீழே இருக்க தொட்டியெல்லாம் போய் பார்க்கலாம். கீழே இருக்க தொட்டி செடிக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து யுகம் ரெகுலராக தண்ணி விட்டுருவான். நான் வந்து ஞாபகப்படுத்துவேன். அப்புறம் போய் அவன் வந்து எல்லா செடிக்கும் வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவான். இங்கே இருக்க தக்காளி செடியிலையும் பார்த்திங்கன்னா பூ பூத்து காய்க்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. யுகம் வச்ச செடி வந்து வைக்கும்போதே கொஞ்சம் சின்னதாக இருந்ததால் அதில் இப்போ தான் பூ வச்சிருக்கு. இந்த செம்பருத்தி செடியிலையுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த முருங்கை வந்து கட் பண்ணி அந்த சின்ன சின்ன துண்டு வந்து வேறு வேறு தொட்டியில் நட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் வந்து இந்த மாதிரி துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் வந்து இது எந்த அளவுக்கு வந்து ஃபர்தராக வளரும்னு தெரியல. ஆனால் எல்லாத்துலேயும் வந்து லைட்டாக இந்த மாதிரி சின்னதாக துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த மெயின் பிளான்ட் பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுருந்தேன் இல்லையா, அதனால் சைட்லேருந்து புது கிளையெல்லாம் வந்து அதுலேயும் இலை வந்து நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு.
இது எல்லாத்துக்கும் நடுவில் ரொம்ப கவலையான ஒரு விஷயம் நடந்ததுங்க. இந்த அவரை வச்சுருந்தேன் இல்லையா இந்த தொட்டியில், நல்லா வந்து துளுத்து சூப்பராக வளர்ந்துச்சுங்க. கொடியெல்லாம் படரவே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த மொசக்குட்டி வந்து அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு அதுக்கு ஹைட்டில் சாப்பிட முடியல போல இருக்குது. ஆனால் அந்த செடிக்கும் இந்த கொடிக்கும் நடுவில் இருந்த கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுடுச்சு. இந்த கொடி பார்த்திங்களா அப்படியே வாடி போயிடுச்சு. கீழே வந்து அந்த இலையை மட்டும் அழகாக சாப்பிட்டு விட்டு போயிருக்கு. நேற்று தண்ணி ஊற்றும் போது கூட சூப்பராக இருந்துச்சுங்க. சரி, இந்த கொடி வந்து இந்த இடத்துல படர விட முடியாது, அதுக்கு தனியாக வந்து அந்த ட்ரென்சில்ஸ்லாம் வாங்கி செட் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்து வச்சுருந்தேங்க. அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. இங்கே வந்து ஒரே ஒரு அவரை இருந்துச்சு. அது பாருங்கள், மற்றதெல்லாம் சாப்பிடல, இதெல்லாம் அந்த ஒரு அவரையில் இருக்கிற இலையை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிருக்கு. இதுக்கு பக்கத்தில் தண்டுக்கீரை இருக்குது, அப்புறம் தக்காளி செடியில் அவ்வளோ இலை இருந்துச்சு, பொன்னாங்கண்ணி இருக்குது, இதெல்லாம் சாப்பிடல. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இந்த செடியை விட்டுட்டு போயிருக்கலாம். முயலுக்கு வந்து இந்த மணத்தக்காளி அவரை இது ரெண்டும் பிடிச்சிருக்கு போல். ஏன்னா அந்த மணத்தக்காளி கூட நல்லா வளர்ந்துருந்தது. இன்றைக்கி பார்க்கும்போது அங்கேயும் வந்து கட்டாயிருக்கு, ரெண்டு செடியிலையுமே கரெக்டாக கட்டாயிருக்கு. ஆனால் தண்டுக்கீரெல்லாம் அப்படியே தான் இருக்குது, பொன்னாங்கண்ணி எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி பார்த்திங்களா, போன வாரம் பறித்து சமைச்சேன். அதுக்கு நடுவில் வேறு கொஞ்சம் பறித்தேன். மறுபடியும் வந்து சைட்லேருந்து நல்லா வந்து துளிர் விட்டு வளர்ந்துருக்கு. நம்ம வீட்டிலே கீரை செடி வளர்த்து அதுலேருந்து பறித்து சமைச்சு சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேசில் கொஞ்சம் அறுவடை பண்ணேன். ஏன்னா என் பசங்க வந்து ரொம்ப நாளாக வந்து ப்ரெஸ்டட்டோ பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, பேசில் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதிலே பறித்து பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுக்கு தான் பறிச்சிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. வெங்காயம், தக்காளி, பேசில் லீவ்ஸ் இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கணும். இது கூட வந்து சால்ட்டு, பெப்பரு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், கொஞ்சம் ஆலிவ் ஆயில், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அந்த ஃபில்லிங் ரெடி. இது ஒரு 10 to 15 minutes ஊற வச்சிடணும். இது ஊற வைக்கிற நேரத்துக்குள்ளே இந்த ப்ரெட்டு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த ப்ரெட்டை வந்து ரவுண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சம் சீஸ் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஃபில்லிங்கை தேவையான அளவு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. அதுவும் வீட்டு செடியிலேருந்து பறித்த ஃப்ரெஷ்ஷான பேசிலில் செஞ்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. மறுபடியும் எப்போ செய்வேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற செக்மெண்ட் அடுத்த 4-5 நாளுக்கு அப்புறம் நான் எடுத்த வீடியோ தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி வந்து 1-2 பழுத்துருச்சு. யுகம் வந்து பறித்து கொடு, நான் அப்படியே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பறித்து சாப்பிட்டுட்டான். முன்னாடி நிறைய பூ வச்சுருக்குன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அவரை செடி வந்து அந்த இலையெல்லாம் அந்த மொசக்குட்டி சாப்பிட்டுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து புதுசாக நிறைய இலைகள் வந்து துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு மறுபடியும். யுகம் வச்ச அந்த குட்டி செடியிலையும் நிறைய பூ விட்டுருக்கு.
செம்பருத்திலையும் 1-2 பூ பூத்துச்சு. நான் அதை அப்படியே செடியிலே விட்டதால் அதிலே காஞ்சிருச்சு. இப்போ வந்து லைட்டாக மொட்டு விடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னும் தெரியல எந்த அளவுக்கு பூக்குன்னு. இந்த முருங்கை கட்டிங்ஸ்லேருந்து சின்ன சின்னதாக கொழுந்து விட்டுருக்குன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா, அது பாருங்கள் நல்லா நிறைய இலை வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த ஒரு செடியில் மட்டும்தான் இவ்வளோ இலை வந்திருக்கு. மீதியிலலாம் அந்த கொழுந்து விட்டதோடே இருக்குது, ஃபர்தராக வந்து வளரலை. சில செடியில் வந்து அந்த கொழுந்து விட்டதுமே காஞ்சு போய் கொட்டிடுச்சு. மெயின் பிளான்ட் நல்லா இன்னும் ஹைட்டாக போயிடுச்சு, நிறைய இலை வந்துருச்சு. நடுவில் ஒரு 2-3 வாட்டி நான் பறிச்சும் சமைச்சிட்டேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு கத்திரிக்காய் செடி அவங்கள்ட்ட நிறையா இருக்குன்னு ஒரு 2 செடி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அது ஸ்டார்டர் கிட்லேயே வச்சுருந்தேன். அதிலே வந்து பூ பூத்து காய்க்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அப்புறம் இப்போ தான் ரீசெண்டாக வந்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சேன். மாற்றி வச்சதுக்கப்புறம் நல்லா கத்திரிக்காய் கடகடன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியில் வந்து நிறையா பூவும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வல்லாரக்கீரை நான் எப்படி பதியம் போட்டேன்றதை பார்க்கலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த தொட்டி ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இது வந்து கொஞ்சம் பிரித்து வேறு தொட்டியில் வைக்கலான்ட்டு பதியம் போட்டு வச்சுருந்தேன். இந்த கீரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெலிசாக கொடி மாதிரி போகும். அந்த கொடியில் வந்து கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி கணு கணுவாக இருக்கும். இந்த கணுலேருந்து தான் உங்களுக்கு இலைகள்லாம் வரும். இந்த கணுவே வந்து நீங்கள் மறுபடியும் மண்ணில் புதைச்சி வச்சிங்கன்னா அதுலேருந்து வேர் பிடிச்சி அது ஒரு தனி செடியாக வரும். நம்ம அப்புறம் மெயின் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து தனியாக நட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் 2 இலையோட சின்னதாக கொடி வந்திருந்தது. அதை நான் இந்த இடத்துல பதியம் போட்டு வச்சுருந்தேன். பதியம் போட்டதுக்கப்புறம் அது நல்லா வேர் பிடிச்சி நிறைய இலைகள் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அந்த மெயின் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து நம்ம தனியாக இன்னொரு தொட்டியில் வச்சுக்கலாம். நான் இப்போ பதியம் போட்ட எல்லா செடியும் வந்து கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி வேர் பிடிச்சி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். அந்த கட் பண்ணி எடுத்த செடியும் வந்து நான் வேறு ஒரு தொட்டியில் நட்டு வச்சேன். அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சின்ன இலையோடு இருந்த அந்த கணுவை தான் இந்த இடத்துல நட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த செடியை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு தனியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சி வந்திருக்குன்னு. இது மாதிரி இன்னும் 2-3 இடத்துலையும் பதியம் போட்டிருந்தேன். அதையும் எடுத்து வேறு வேறு தொட்டியில் இப்போ வைக்க போகிறேன். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் வந்து நல்லா வேர் பிடிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த கணுவுமே வந்து இந்த தொட்டியில் பதியம் போட்டு வைக்கலாம். அது நல்லா பரவி வந்து வளர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க. வல்லாரைக்கீரை ஒரு 4-5 செடி பதியம் போட்டு வேறு வேறு தொட்டியில் மாற்றி வச்சாச்சு. இதே மாதிரி தாங்க வெத்தலை செடியும் வந்து பதியம் போடணும். அதுலேயும் வந்து அந்த கொடியில் வர கணுவை வந்து மண்ணில் புதைச்சி வச்சதும் அது துளுத்து வரும்போது நீங்கள் கட் பண்ணி தனியாக பிரிச்சிடலாம். இப்போ நான் ஒரு 5-6 செடி பதியம் போட்டு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, செடியிலே வந்து இன்னும் 2-3 பதியம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அது வந்து நீட்டாக கொடியாக வருது இல்லையா, அந்த கணுவை வந்து இந்த மாதிரி மண்ணில் புதைச்சி வச்சுருந்தீங்கன்னா இந்த பக்கத்துலேருந்து வந்து நல்லா துளிர் விடும்போது அது நல்லா வேர் பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த செடியிலேருந்து கட் பண்ணி நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். அப்புறம் அந்த முடக்கத்தான் கீரையிலையும் பார்த்திங்கன்னா விதை வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது காய் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து காய்ஞ்சதும் வந்து விதையாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். போன வருஷம் நான் அந்த விதை கூட எடுத்து வைக்கல, அதுவாக வந்து விழுந்து மறுபடியும் முளைச்ச செடி தான் இது. அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பேசில், இங்கே வந்து ஒரு 4-5 தொட்டியில் பேசில் இருக்குது. வழக்கம் போல் அது வளர்ந்துக்கிட்டே போகுது. யூஸ்வலாக சம்மரில் வந்து பேசில் நிறைய அந்த மாதிரி வந்துச்சுன்னா பேசில் பெஸ்ட்டோ பண்ணி வைப்பேன். இதுக்கு முன்னாடி சின்ன தொட்டிலேருந்து பறிச்சது ப்ரெஸ்டட்டோ பண்ணேன், அப்புறம் நூடுல்ஸ்க்கு யூஸ் பண்ணேன். அடுத்து பறிக்கிறது வந்து பேசில் பெஸ்டோ சாஸ் தான். இந்த பிரண்டை துளசியும் வந்து அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக வளர்ந்துக்கிட்டே வருது. அடுத்து நீங்கள் இப்போ கடைசியாக பார்க்க போகிற வீடியோ கிளிப்பிங் நேற்று எடுத்தது. ஒரு 4-5 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஆனால் வந்து நான் வந்து க்ளோஸாக பார்க்குறேன்ல, டெய்லியும் பார்க்குறேன்ல, அதனால் எனக்கு அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து வளர்ந்ததில் தெரியுது. நீங்கள் பார்க்கும்போது தெரிகிற டிஃப்ரென்ஸ் என்னவாக இருக்குன்னா அந்த தக்காளி தான். அது வந்து நல்லா பழுத்திருக்கு பாருங்கள், 2-3. அப்புறம் நிறைய காயும் வந்து புதுசாக வந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த முருங்கை செடியை பாருங்கள். இன்னொரு 4-5 நாளில் வந்து மேலேருந்தே பறிச்சிடலாம் போல் இருக்குது. கிட்டத்தட்ட ரீச் பண்ணுற ஹைட்டுக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க என்னோடய குட்டி garden. ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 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 வாரமாக அது எப்படி வளர்ந்துச்சு, எந்த மாதிரி ஈல்டு கொடுக்குதுன்னு பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, இந்த வல்லாரக்கீரை வெத்தலெல்லாம் எப்படி பதியம் போடுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சின்னதாக garden வச்சுருக்கீங்க, நான் சொன்ன டிப்ஸ் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, எனக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கணுன்னாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதோடு விட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.